திருடாருடரு கந்தவே.
அடுத்ததாக நாம் காண இருக்கும் தலம் திருப்பாண்டிக் கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயம். அருணகிரிநாதர் இருவினை பிறவிக் கடல் மூழ்கி என்றும் காந்தட் கரவலை என்றும் துவங்கும் இரு திருப்புகழ் பாக்களை பாடியுள்ள திருத்தலம் இன்று கொடுமுடி என்று அழைக்கப்படுகிறது. திருச்செங்கோட்டிலிருந்து 43 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஈரோடு வழியாக செல்லலாம். இறைவன் மகுடேஸ்வரர் கொடுமுடிநாதர், இறைவி மதுரபாஷினி வடிவுடை நாயகி. சுந்தரர் நமசிவாய பதிகம் பாடிய திருத்தலம். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் நான் உனை மறப்பினும் என் நாவானது இடையறாது உன் திரு ஐந்தெழுத்தை நமசிவாய என்னும் நாமத்தை நவின்று கொண்டே இருக்கும் என்கிறார். பாண்டி கொடுமுடி வல்லவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே என்பது ஒரு உதாரணம். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி ஓடிவரும் காவிரி கிழக்கு நோக்கிய இக்கோயிலின் சந்நிதிக்கு நேராக தானும் கிழக்கு நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாள். கோவிலுக்கு எதிரில் கவினழகு படைத்த சக்தி விநாயகர் காட்சியளிக்கிறார். கொடுமுடி என்றால் பெரிய சிகரம் என்று பொருள். மகாதேவர் இங்கே மலை சிகர வடிவாய் எழும்பியுள்ளார். சுயம்பு திருமேனி, கிழக்கு நோக்கியவர், ஒரு ஜான் உயரம்தான் வெளியே தெரிகிறார். இறைவனுக்கு தெற்கில் இறைவியின் சந்நிதி உள்ளது. 3 அடி உயரத்தில் 4 கைகளுடன் பேரழகியாக விளங்குகிறாள். சுவாமி சந்நிதிக்கும் தேவி சந்நிதிக்கும் இடையே திருமால் வீரநாராயண பெருமாள் என்ற பெயரில் குடிகொண்டுள்ளார். உட்பிராகாரத்தில் 63 காவிரி கண்ட விநாயகர், உமாமகேஸ்வரர், அகத்தீஸ்வரர் ஆகியோர் உள்ளனர். இடப்பாகம் திரும்பி இருக்கும் மயில் மீது அருமுகனுடன் வள்ளி தெய்வயானை காட்சியளிக்கின்றனர். இங்கு காளிங்கராயன் கால்வாயில் கண்டெடுக்கப்பட்ட நடராஜர் மிக பழமையானவர். பிற்காலத்தோரால் அம்மை சிவகாம சுந்தரியின் சிற்பம் அவருக்கு இணையாக செய்து வைக்கப்பட்டது.
அகத்தியருடைய கமண்டல நீரை காக்கை உருக்கொண்டு விநாயகர் கவிழ்த்த இடம் இங்கு காவிரியின் நடுவில் உள்ள அகத்தியர் பாறை என்று கூறுவார்கள். நமக்கு பாடமாயுள்ள இருவினை பிறவிக் கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே திரு அருட்கருணை பிரபையாலே திறமென கதியை பெறுவேனோ என்று வரும் கொடுமுடி பாடலை இங்குள்ள முருகனுக்கு அர்ப்பணிப்போம். இனி நாம் காண இருக்கும் தலம் காங்கேயம் அகத்தீஸ்வரர் ஆலயம். திருச்செங்கோட்டிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருப்புகழ் திருத்தலம் காங்கேயம். ஈரோடு வழியாக செல்லலாம். முன்பு சிங்கை என்று அழைக்கப்பட்டது. அகிலாண்ட நாயகி உடனாய அகஸ்தீஸ்வரர் எழுந்தருளியிருக்கும் கோயில் உள்ளது. தனி முருகன் சந்நிதி காணப்படுகிறது. ஒரு முகமும் இரு கரங்களும் கொண்டு தண்டாயுதத்துடன் கிழக்கு நோக்கி முருகன் கம்பீரமாக நிற்கிறான். மூல விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சண்டேசர், சூரியன், பைரவர் ஆகியோர் சந்நிதிகளும் உள்ளன. காங்கேயத்தில் அருணகிரிநாதர் 2 திருப்புகழ் பாக்களை பாடியுள்ளார். அருகிலேயே வட்டமலை, கண்ணபுரம், ஊதிமலை, சிவன்மலை ஆகிய தலங்கள் உள்ளன. காங்கேயம் திருப்பூர் வழியில் மிக அருகில் காணப்படும் தலம் சிவன்மலை. மலைமேல் முருகன் குடிகொண்டிருக்கிறான். மலைமேல் செல்ல வாகனப்பாதை உள்ளது. இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் சமவெளியில் பட்டாலியூர் என்ற தலம் உள்ளது. இதன் காரணமாக சிவன்மலையை பட்டாலியூர் சிவன்மலை என்றே அழைக்கிறார்கள். பட்டாலியூரில் பல்லவனீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. அருணகிரிநாதரின் 3 திருப்புகழ் பாக்களிலும் மலை என்ற குறிப்பு இல்லை. கொங்கிற்பட்டாலி நகர் உரை பெருமாளே என்றுதான் பாடியிருக்கிறார். எனவே திருப்புகழ் பாக்கள் பட்டாலியூர் முருகனை போற்றியுள்ளதாகவே கருத வாய்ப்பு உள்ளது. ஆறுமுகன் 12 கரங்களுடன் தேவியர் சூழ காட்சியளிக்கிறான். இறைவன் பால்வண்ணநாதர், இறைவி நல்லமங்கை. கொக்காக நரைகள் வரும் முனம் இக்காய இளமையுடன் முயல் குற்றேவல் அடிமை செய்யும் வகை அருளாயோ என்று முருகனை வேண்டுகிறார் அருணகிரிநாதர். திருச்செங்கோட்டிலிருந்து 34 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராசிபுரம் கைலாசநாதர் கோயிலுக்கு வருகிறோம். சேலத்திலிருந்து வருவதானால் 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இவ்வூரின் பெயர் ஸ்ரீராஜபுரம் என்று பழங்காலத்தில் வழங்கப்பட்டதாக இங்கு அமைந்துள்ள கைலாசநாதர் கோயில் கல்வெட்டுக்கள் குறிக்கின்றன. மலை அடிவார கோயில், இறைவி தர்மசம்வர்தினி, தலவிருட்சம் வில்வம், ஆறுமுகன் 12 கரங்களுடன் மயில் மீது அமர்ந்துள்ளான். கொங்கு மண்டலத்து 24 நாடுகளுள் ஒன்று ராசிபுரம் என்பதால் சங்குவார் முடி என துவங்கும் திருப்புகழில் கொங்கு என்பது அதிகம் வருமாறு அருணகிரிநாதர் பாடுகிறார். தலத்தை ராஜபுரம் என்றே குறிப்பிடுகிறார். கொங்கணாதி தரப்பெரு கொங்கினூடு சுகித்திடு கொங்கின் வீர கணப்பிரிய குமரா பொற்கொங்குலாவு குரக்கொடி கொங்கையே தழுவிச் செறி கொங்கு ராஜபுரத்துறை பெருமாளே என்பது அந்த பாடல். இது இங்கிருந்து புறப்பட்டு நாம் சேலத்திற்கு வருகிறோம். சேலம் சுகவனேஸ்வரர் கோவில் மிக புராதனமான கோயில். கிளி உருவில் சுகமுனிவர் வழிபட்டதால் இத்தலம் சுகவனம் என்று அழைக்கப்பட்டது. இறைவன் சுகவனேஸ்வரர், இறைவி ஸ்வர்ணாம்பிகை. சுகவன சுப்பிரமணியர் ஒரு முகமும் 4 கரங்களும் கொண்டு தேவிமாருடன் நிற்கிறார். உற்சவமூர்த்தி ஆறுமுகர் வள்ளி தெய்வயானுடன் விளங்குகிறார். தலவிருட்சம் வில்வம். நமக்கு பாடமாயுள்ள பரிவுரு நாரற்று என துவங்கும் சேலம் திருப்புகழை இங்கு பாடி மகிழ்வோம். ஒன்பதாவதாக நாம் காண இருக்கும் திருத்தலம் அவிநாசி திருப்புக்கொளியூர். செங்கோட்டிலிருந்து சுமார் 95 கிலோமீட்டர் தொலைவில் கோவை திருப்பூர் சாலையில் அமைந்துள்ளது அவிநாசி திருப்புக்கொளியூர் திருத்தலம். தேவாரமும் திருப்புகழும் பாடப்பெற்ற தலம். சுமார் 2000 வருடங்கள் புராதனமான அவிநாசி அப்பர் கோயில் இங்கு அமைந்துள்ளது. இறைவன் பெயரால் தற்போது ஊரும் அவிநாசி என்றே அழைக்கப்படுகிறது. கோயிலுக்கு அருகிலுள்ள குளத்திலிருந்த முதலை ஒன்று ஒரு சிறுவனை விழுங்கிய செய்தி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தெரிய வந்தபோது அவிநாசி அப்பரை வணங்கி பதிகம் பாடினார். கரைக்கான் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனியே என்ற அடியை பாடிய போது 3 ஆண்டுகளுக்கு முன் தான் விழுங்கிய சிறுவனை அக்காலத்திற்குரிய வளர்ச்சியுடன் கக்கியது முதலை. உயிருடன் வந்த குழந்தையைக் கண்டு அகமகிழ்ந்து அவிநாசி அப்பரை வணங்கினர் பெற்றோர். இந்நிகழ்ச்சி கலியின் பொய்மையை விலக்கி இறைவன் திருவருளின் மெய்மையை நிலைநாட்டியது என்பதை பக்குவ ஆச்சார என்று துவங்கும் திருப்புகழில் பொய்க்கலி போமாறு மெய்க்கருள் சீரான புக்கொளியூர் மேவு பெருமாளே என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். இத்தலத்தில் 6 பாக்கள் பாடியுள்ளார். கோயிலுக்கருகில் 1 கிலோமீட்டர் தொலைவில் முதலை உண்ட பாலனை மீட்ட ஏரியும் கரையில் சுந்தரர் சந்நிதியும் உள்ளன. சுந்தரர் அவிநாசியை தரிசிக்கும் பொருட்டு காட்டு வழியில் செல்லும் பொழுது வெப்பத்தினால் இளைப்பும் பசியும் அவரை வாட்டின. அப்போது சிவபிரான் மறையவர் திருக்கோலத்துடன் சுந்தரர் எதிரே தோன்றி அவருக்கு பொதிசோறும் நீரும் தந்து அவரது இளைப்பை ஆற்றினார். இவ்விரு நிகழ்ச்சிகளையும் மதப்பட்ட என துவங்கும் திருப்புக்கொளியூர் திருப்புகழில் ஒரு சேர பாடியுள்ளார் அருணகிரிநாதர்.
இதப்பட்டிடவே கமலாலய ஒருத்திக்கு இசைவான பொன்னாயிரம் இயற்ற பதிதோறும் உலாவிய தொண்டர் தாள இசை கொக்க விராஜத பாவனை உளப்பெற்றொடு பாடிட வேடையில் இளைப்புக்கிட வார்மறையோன் என வந்து கானில் இதப்பட்டு எதிரே பொதிசோரினை அவிழ்த்திட்டு அவிநாசியிலே வரு திசைக்குற்ற சகாயனுமாகி மறைந்து போ முன் செரிப்பித்த கராவதின் வாய் மகவழைப்பித்த புராண கிருபாகரா திருப்புக்கொளியூருடையார் புகழ் தம்பிரானே என்று பாடுகிறார். அவிநாசி அப்பர் கோயிலில் வழிகாட்டி விநாயகரை தரிசித்து பின் பாதிரி மரத்தின் கீழ் தவம் செய்யும் அம்பாளை தரிசித்து பின்னர் சுவாமியை தரிசிக்க வேண்டும். கல்லாலான கொடிமரத்தின் கீழே சுந்தரர் உருவம், முதலை பிள்ளையை வெளிப்படுத்தும் சிற்பம் இவற்றை தரிசிக்கலாம். உள்ளே துர்க்கை சந்நிதி தனியே உள்ளது. உட்பிரகாரத்தில் 63 திருமேனிகளும் சுப்பிரமணியர், கால பைரவர் சந்நிதிகள் உள்ளன. கருவறையில் உள்ள மூலவர் காலம் கடந்த சுயம்பு மூர்த்தி. சுமார் 3 அடி உயரமுள்ள அம்பிகையின் அருள் விழிகளில் பெரும் கருணை பொங்குவதால் ஞானப்பெருங்கருணை நாயகி எனப்படுகிறார். உட்பிராகாரத்தில் சிறு செய்குன்று போன்று உள்ள மேடையில் அவிநாசி குமரன் காட்சியளிக்கிறான். இவரைத்தான் இரவாமல் பிறவாமல் என்னை ஆள் சர்க்குருவாகி என்று பாடி நெகிழ்கிறார் அருணகிரிநாதர். திருச்செங்கோடு, சென்னிமலை, பவானி, திருப்பாண்டிக் கொடுமுடி, காங்கேயம், பட்டாலியூர், ராசிபுரம், சேலம், அவிநாசி எனும் திருப்புகழ் தலங்களை தொடர்ந்து இப்பொழுது நாம் காண இருப்பது திருமுருகன் பூண்டி. அவிநாசியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருத்தலம். நாரதர் செய்த யாகத்தில் எழுந்த முரட்டு ஆட்டை வீரபாகுத்தேவரால் அடக்கச் செய்து பின் தான் அதன் மீது ஏறி அமர்ந்து விளையாடி ஊர்வலம் வந்த முருகனின் பெருமையை அவசியமுன் வேண்டி பலகாலம் என துவங்கும் இத்தல திருப்புகழில் சபதமொடு தாண்டி தகர் ஊர்வாய் என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். சுந்தரருக்கு பரிசாக சேரமான் பெருமான் அளித்த பொருள்களை சிவபெருமான் தமது கணங்களை வேடர்களாக அனுப்பி பறித்து பின்னர் திருப்பிக் கொடுத்த தலம் திருமுருகன் பூண்டி. இழந்த பொருளை திரும்பப் பெற வேண்டி சுந்தரர் பதிகம் பாடினார். ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் என் பொருளை திரும்பப் பெற வைக்க முடியாவிட்டால் எதற்காக நீர் இங்கிருக்கிறீர் என்ற பொருளில் எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரான் நீரே என்று பாடியிருக்கிறார். மிகவும் ரசிக்கத்தக்கது. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் சிவபெருமானுக்கும் இருந்த தோழமையை இது புலப்படுத்துகிறது. முருகப்பெருமானின் பெயரோடு சேர்த்து கூறப்படும் இத்திருத்தலம் திருமுருகன் பூண்டி என்று அழைக்கப்படுகிறது. முருகன் சிவபெருமானை பூஜித்த தலம். கருவறையில் முன்புறம் 5 முகங்களும் பின்புறம் ஒரு முகமும் கொண்டு விளங்குகிறான் முருகன். உடன் சிவலிங்கமும் உள்ளது. கோயிலில் உள்ள தீர்த்தம் முருகனே தன் கைவேலால் தோண்டியது என்பார்கள்.
இந்த நீர் பிணி தீர்க்கும் மருந்து என்பர். சித்தப்பிரமை, செய்வினை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டோர் இங்கு வந்து முருகனை பூஜை செய்து நலம் பெறுகின்றனர். சிவபெருமான் முருகநாதேஸ்வரர் என்றும் இறைவி மங்களாம்பிகை ஆலிங்கபூஷண ஸ்தனாம்பிகை என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். தினம் தினம் முருகனை பாட முடியாவிட்டாலும் ஆண்டுக்கொரு நாளாவது அவனை துதியுங்கள் என்ற பொருளில் அவசியம் உன் வேண்டி பலகாலும் அறிவின் உணர்ந்த ஆண்டுக்கொரு நாளில் தவஜபமும் தீண்டிக் கனிவாகி சரணமதும் பூண்டற்கு அருள்வாயே என்று பாடுகிறார். உன்னை பணிவது மிக அவசியம் என்று உணர்ந்து பலமுறையும் உன்னை பிரார்த்தித்து என்னுடைய அறிவில் உன்னை உணர்ந்து வருடத்திற்கு ஒரு நாளாவது தவ ஒழுக்கத்தையும் ஜப ஒழுக்கத்தையும் மேற்கொண்டு உள்ளம் கனிந்து உனது திருவடியை மனத்தே தரிப்பதற்கு அருள்வாயாக எனும் பிரார்த்தனையாக அமைந்துள்ள இப்பாடல் மனனம் செய்வதற்குரியது என்பர் ஆன்றோர். முருகன் சந்நிதியில் இப்பாடலை அர்ப்பணித்து மகிழ்வோம். இத்துடன் திருச்செங்கோட்டை சுற்றியுள்ள திருப்புகழ் திருத்தலங்களுக்கான நமது பயணம் நிறைவுறுகிறது. நன்றி, வணக்கம்.